Roast Brothers நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். நேற்றைக்கு நமக்கு சூப்பர் thanks மூலமாக உதவிய நல்ல உள்ளங்கள் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, Wilson, Aravind, advocate Zakir, Sivaprasad, James Burke மற்றும் ரேச்சல் ஆண்டர்சன் வந்து உதவி பண்ணியிருக்காங்க. எல்லாருக்கும் எங்களது நன்றிகள். நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்தோடைய பிறந்தநாள். அதனால என்ன பண்ணிருந்தோம், சரி அவரோட பிறந்தநாள் மூலமா அவங்க தொண்டர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னு சொல்லிட்டு கேட்கலாம்னு சொல்லிட்டு நாங்க நேரடியாகவே வந்து விஜயகாந்த், அதாவது கேப்டன் சாருடைய அலுவலகத்துக்கு போயிருந்தோம், கோயம்பேடுல இருக்கிறதுக்கு. ஸோ அங்க போன உடனே பார்த்தோன்னா என்னடா நம்ம கிட்ட பேசுவாங்களா, இவங்க வந்து மாற்று கட்சிக்கு சப்போர்ட் பண்றோம்னாச்சு அப்படின்னு பேசுவாங்க எதிர்பார்த்தோம். பட் ஆனால் அப்படிலாம் இல்லவே இல்லைங்க. எல்லாருமே வந்து நல்ல ஒரு மரியாதை கொடுத்தாங்கன்னு சொல்லலாம். சிலங்களாம் கூட வந்து புகைப்படம்லாம் எடுத்துக்கொண்டாங்க. எடுத்து என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து சரியா பேசுறீங்கப்பா, நீங்க பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் சரியான வார்த்தை, நீங்க கரெக்டா தான் நீங்க பேசுறீங்க, நாங்க சப்போர்ட் பண்றோம்னு சொல்லிட்டு அவங்க வந்து நம்ம கிட்ட வந்து சொல்லும் போது வந்து என்ன சொல்றதுங்க, இதை விட எங்களுக்கு என்ன தேவை? ஆக்சுவலா பாத்தீங்கன்னா நான் விஜயகாந்த் பத்தி அவரை பத்தி பேசுறதுக்காக தான் நான் வந்து போயிருந்தேன். பட் ஆனா அங்குள்ள நிர்வாகிகள் பாத்தீங்கன்னா என்ன சொல்றாங்கன்னா, தம்பி vijay பத்தி கேளுப்பா, அவன் எப்படிப்பா வந்து திருப்பி வந்து கேப்டன் பேரை யூஸ் பண்ணலாம், இத்தனை காலமா எங்க போயிருந்தாலே 2018ல இருந்து வந்து கேப்டன் வந்து உடம்பு சரியா இருந்தப்போ ஒரு வார்த்தை வந்து எட்டி பார்த்திருப்பாராப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கறாங்க. சரியான கேள்வி தானே. இத்தனை இத்தனை காலமா வந்து vijay வந்து விஜயகாந்த் அவர்களை பத்தி ஒரு வார்த்தை கூட பேசுனதே கிடையாது. எல்லாருக்குமே தெரியும், நான் பொய்லாம் சொல்ல ஓப்பனாவே சொல்றேன். ஏதாச்சும் ப்ரூஃப் இருந்தா நீங்க தாராளமா காட்டலாம். vijay ரசிகர்கள் அடிக்கடி வருவீங்க பாத்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு, அவங்க தாராளமா வந்து எடுத்து போடலாம், நீங்க ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆக்சுவலா வந்து வந்ததே கிடையாது. ஒரு நலம் விசாரணை, ஒரு சும்மா எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதும் கிடையாதா, ஒரு நேர்ல கூட வந்து பார்த்ததும் கிடையாது. ஆனா எல்லா அரசியல் தலைவர்களும் சரி வந்து பார்த்துட்டு போனாங்க. முதலமைச்சர் மு க ஸ்டாலினா இருக்கட்டும், எல்லாருமே இங்க எல்லாருமே வந்து பார்த்துட்டு போவாங்க. ஏன்னா அவர் மேல வந்து, அதாவது கட்சி வந்து வேறையா இருந்தாலும் விஜயகாந்த் அவர்களை வந்து பிடிக்காதவங்க யாருமே இல்லைன்றது அதான் உண்மை. நீங்க அதிமுகவை எடுத்துக்கோங்க, இல்ல திமுகவை எடுத்துக்கோங்க, எங்க வேணா எடுத்துக்கோங்க, நீங்க உண்மையை மனசு தொட்டு சொல்ல சொல்லுங்க, எனக்கு விஜயகாந்த் எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லி சொல்லுங்க பார்க்கலாம், வாய்ப்பே கிடையாதுங்க. ஏன்னா அவர் எப்படின்னு தெரியுமாங்க, எல்லாரும் வந்து சாப்பிடணும், பசியோட யாருமே இருக்கக்கூடாது. அவரை தேடி வருவங்க எத்தனை பேரா இருந்தாலும் உணவு கொடுக்கிறவர், அதாவது இவர் என்ன சாப்பிடுறாரோ அதே மாதிரி வந்து அவங்களும் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதாவது சமமா வந்து பாக்குறவர் தான் விஜயகாந்த் அவர்கள். இது ஒண்ணு போதாதாங்க, இல்ல ஓப்பனா கேட்கற, இது ஒண்ணு போதாதாங்க. இவர் தலைவரா இல்ல வந்து இந்த vijay தலைவரா? இல்ல எனக்கு புரியல, எப்படி வந்து நீங்க கேப்டன் கூட வந்து vijay சேர்க்கறீங்க, எம்ஜிஆர் கூட vijay சேர்க்கறீங்க, அது எப்படி இப்படி சேர்க்க முடியும்? ஏன்னா தண்ணியே வைக்காதவங்க வீட்டு வாசல்ல, வீட்டு வாசல் தண்ணி வைக்காதவங்க. ஒரு வாட்டி பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, விஜயகாந்த் ரசிகர் மன்றத்துல இருந்து விஜயகாந்த் கட்சியில இருந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணாங்கன்னா, விஜயோட வீட்டு பக்கத்துல வந்து தண்ணி வச்சுட்டு போயிருக்காங்க.
நீங்க தண்ணியே கொடுக்குற தயவுசெய்து வந்து தொண்டனை வந்து பாருங்கன்னு சொல்லிட்டு ஒரு போர்டு மாதிரி மாட்டிட்டு பண்ணிட்டு போனாங்கன்றது எல்லாருக்குமே தெரியும். அது கூட பார்த்தீங்கன்னா உடனடியாக இவங்க என்ன பண்ண அகட்டிட்டாங்க. அது எப்படி இங்க இருக்கும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தூக்கிட்டானுங்க. ஆனா இப்போ வந்து விஜயகாந்த் அவர்கள் பேரை சொன்ன உடனே பாத்தீங்கன்னா பயங்கரம் அப்படியே எல்லாரும், அதாவது விஜயகாந்த் ரசிகரும் சரி, விஜயகாந்த் தொண்டர்களும் சரி, எல்லாருமே சேர்ந்து விஜய்க்கு ஓட்டு போட்டுருவாங்க, இவரை முதலமைச்சரை ஏத்துப்பாங்கன்னு சொல்லிட்டு கனவு கோடு கட்டிட்டு இருக்காங்க. விஜயகாந்த் இவரு கம்பேர் பண்ணலாம் வந்து இது வந்து எப்படி யோசிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. இப்போ இந்த விஷயத்துல இருந்து நீங்க எல்லாமே புரிஞ்சுட்டு இருப்பீங்க, vijay வந்து எப்பாற்பட்ட ஒரு சுயநலவாதின்னு சொல்லிட்டு தன்னுடைய சுயநலத்துக்காக யார் யார் பேர்லாம் உபயோகிக்கிறாரு. இது இது இதெல்லாம் அங்க கூடியிருந்த மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும், கூடியிருந்த தொண்டர்கள் புரிஞ்சுக்கணும். திடீர்னு தலைவன் வந்து விஜயகாந்தை பத்தி பேசுறான், எங்க அண்ணன் என் குரு, ஏன் இப்ப பேசுறது தானே, முன்னாடி இருந்தாரு அப்பெல்லாம் பேசுறது தானே, உயிரோட இருக்கும்போது பேசுறது தானே, எப்படி இது? இதை கூட விடுங்க. ஏதாவது சண்முக பாண்டியன் அவங்க பையன் வந்து ஒரு படத்துல, புது படத்துல வந்து நடிக்கிறாரு, ஆடியோ லான்ச் நடத்திருக்காங்க. அப்போ வந்து vijay அவர்களை வந்து கூப்பிட்டுருக்காங்க. அப்போ வந்து vijay என்ன பண்ணிருக்காரு, இல்ல நான் வரேன்னு சொல்லிட்டு வந்து தட்டி கழிச்சிட்டு இருக்காரு. அப்புறம் எவ்வளோ வாட்டி வந்து கால் பண்ணி பார்த்தாங்களா, அப்ப போவே இல்லை. ஏன் ஒரு ஆடியோ லான்ச்சுக்கு போயிட்டு ஒரு வார்த்தை சொல்லிட்டு வாங்க, இல்ல நீங்க நடிக்கக்கூடிய ஒரு படத்துல ஏதாச்சும் ஒரு கூட வச்சு நடிங்க. ஏன் உங்களை விஜயகாந்த் இல்ல நீங்க கிடையாதுன்றது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? செந்தூர பாண்டி படத்துல உங்களுக்காக அவர் உங்க கூட சப்போர்ட் பண்ணி நடிச்சு கொடுத்தாருங்க. அதுக்கப்புறம் தான் நீங்க ஒரு ஹீரோவா அந்தஸ்துக்கு வந்தீங்க. அதுக்கு முன்னாலாம் ஹீரோலாம் நீங்க கிடையவே கிடையாது. அப்பாற்பட்ட ஒரு மனுஷன், உங்களை உயர்த்தி விட்ட மனுஷன், அவங்க பையனுக்கு ஒரு ஹெல்ப் பண்ண மாட்டீங்க. அப்புறம் நீங்க என்ன வந்து ஒரு தலைவர்? அதே போலங்க நிறைய பேர் வந்து நேத்து பாத்தீங்கன்னா சினிமா இண்டஸ்ட்ரி சார்ந்தவர்களாம் வந்து வந்தாங்க. அவங்க நம்ம கிட்ட பேசுறாங்க. அவங்க vijay அவர்கள் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, சார் நீங்க வேற சார், அவர்லாம் வந்து எங்க பாருங்க சும்மா ஒரு 100 ரூபாய் கூட கொடுக்க மாட்டாரு, ஒரு சின்ன ஒரு உதவி கூட பண்ணது கிடையாது. அவர் பிறந்த நாளைக்கு அந்த யூனிட்ல நாங்க இருப்போம், அப்போ ஒரு சோறு கூட வாங்கி போட மாட்டாரு, இவரெல்லாம் எப்படிங்க சிஎம் ஆவாருன்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க, நான் சொல்ல. இந்த மாதிரி இருக்கு. ஆனா இவரை வந்து விஜயை வச்சு கொண்டாடுறானுங்க. அது எப்படி கொண்டாடுறாங்கன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. இவரெல்லாம் கொண்டாடக்கூடிய மனுஷனா vijay? இதை கொஞ்சம் சிந்திக்கணும். vijay என்ன பண்ணாரு? சினிமா நடிச்சாரு, வேற என்ன பண்ணாரு? அப்பப்ப கொஞ்சம் கொஞ்சம் உதவி, இவரு இல்ல, அதாவது இவர் பேரை வச்சு என்ன பண்றாங்கன்னா அவங்க ரசிகர்கள் வந்து சின்ன சின்ன உதவி பண்ணிருப்பாங்க. இதெல்லாம் இது இந்த சின்ன சின்ன உதவி வச்சுட்டு தமிழரை தூக்கி vijay கிட்ட கொடுக்கணும்னு நினைச்சா எப்பாற்பட்ட ஒரு முட்டாள்தனம். எனக்கு தெரிஞ்சு இவர்கிட்ட எல்லாம் வந்து தமிழ்நாடு சிக்கிச்சுன்னா தமிழ்நாடு வளர்ந்துருக்கு பாத்தீங்களா, டோட்டலாவே தமிழ்நாடு அழிஞ்சிரும். இதுதான் உண்மை. அது வேற பாத்தீங்கன்னா vijay அவர்கள் பாத்தீங்கன்னா மாநாட்டுல வந்து ஒரு செல்ஃபி எடுத்திருப்பாரு, செல்ஃபி வீடியோ ஒன்று எடுத்திருப்பாரு. அந்த வீடியோ பாத்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 மில்லியன் வியூஸ் போயிடுச்சு சொல்லிட்டு ஃபயர் விடுறான், கொண்டாடுறான். ஆஹா பாத்தீங்களா 10 மில்லியன் போயிடுச்சு, இவர்தான் முதலமைச்சர். என்னடா என்ன 10 மில்லியன் வியூ வந்தா நீ முதலமைச்சரா? ஏன் 10 மில்லியன் வியூ வந்து இந்த வாட்டர் மேன் ஸ்டாருக்கு வந்துக்குது? அப்புறம் அந்த கூமாப்பட்டி மூலியமா வந்து ஃபேமஸ் ஆனாரு, அவர் வீடியோ தான் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 மில்லியன் மேல போயிருக்கு. இவங்களெல்லாம் வந்து சீஃப் மினிஸ்டர் ஆக்கி விட்டுலாமா? இவங்கெல்லாம் எப்பாற்பட்ட ஒரு ஐயோ இது பூரா டேய் சோசியல் மீடியால வந்து வியூஸ் லைக்ஸ் எல்லாம் போச்சுன்னா வந்து அவங்க சிஎம் ஆக்கிடுவாங்களா? ஐயோ அடா பாவீங்களா டேய், தயவு செய்து டேய், உங்களுக்கு நினைச்சா வந்து எனக்கு கோவம் வரல, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்னடா இந்த அளவுக்கு ஒரு ஒரு புத்தி அறிவு இல்லாம இருக்கிறீங்களா நீங்களா? எப்படிடா நீங்க? இதெல்லாம் வந்து எனக்கு கஷ்டமா இருக்கு, சிரிக்கிறதுக்கு இல்லைங்க, இது சிந்திக்கணும். எப்பாற்பட்ட ஒரு மூடர் கூடத்துல இருக்காங்க பாருங்க. தவெக என்பது ஒரு மூடர் கூடம், முட்டாளுங்க இருக்கிற இடம். ஏன்னா கொண்டாடுறாங்க, எனக்கு vijay தான், vijay தான், vijay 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 vijay. என்ன vijay? ஒரு பொண்ணு நான் பாக்குறேன், அது எப்படி சொல்றதுன்னு தெரியல. அதுல வந்து அவங்க வீட்டுல வந்து எப்படி திருந்துமா திருத்துவாங்களா மாட்டாங்களான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. துணை முதலமைச்சர் வந்து அவன்லாம் இவன்லாம் அவன் சொல்லிட்டு ஒரு மாதிரி ஒருமையில பேசுது. உங்களுக்கு திமுகவோட வரலாறு என்னன்னு தெரியுமாமா உனக்கு? முதல்ல பாப்பா, உனக்கு என்ன வரலாறுன்னு தெரியுமா உனக்கு? நீ எல்லாம் வந்து பேசுற vijay தாங்க அவ்வளவுதாங்க, அவங்களாம் காலி பண்றவங்க. vijay வந்து உனக்கு நல்லது பண்ணியிருந்தாரா இல்ல வந்து இந்த ஆட்சியில இருக்க நல்லது பண்ணிட்டு இருக்காங்களா? உங்களுக்கு கொஞ்சம் சிந்திக்கணும். வீட்டுல வந்து அந்த பொண்ணை வந்து புத்தி சொல்லி வளங்க, இல்லைன்னா அவளை ரொம்ப கஷ்டம். இந்த அளவுக்கு ஒரு மைக்கை பிடிச்சிட்டு அந்த ரசிகர் இந்த vijay மேல ஒரு மோகத்துல வந்து இந்த அளவுக்கு பேசுனா நம்ம என்ன சொல்றது இதெல்லாம் வந்து. அதுக்கப்புறம் பாருங்க, மதுரை மாநாட்டை வந்து முடிச்சுட்டு போகும்போது பாத்தீங்கன்னா 3 பொண்ணுங்க ட்ரிபிள்ஸ்ல போயிட்டு vijay தான் சிஎம். இந்த வீடியோ நீங்க பாருங்க, இதை பாத்தீங்களா? இவங்களாம் வந்து தவெக கட்சி சார்ந்தவர்கள். இவங்க தான் வந்து vijay வந்து முதலமைச்சராக்க போறாங்க. ட்ரிபிள்ஸ்ல போயிட்டு கத்திக்கின்னு ஒரு ஹெல்மெட் போடல, அது வேற வீடியோ எடுக்கலாம்னு தெரிஞ்சு தைரியமா வந்து பேசுறது. பொதுமக்களாக நீங்கள் பார்க்கணும், இவங்க vijayயோட தொண்டர்கள்லாம் எப்படி இருக்கிறாங்க, இவங்கெல்லாம் வந்து சமுதாயத்துக்கு என்ன பண்ண போறாங்க, சமுதாயத்தை சீரழிக்க வேண்டியவர்கள்லாம் கண்டிப்பா சீரழிக்க தான் வந்திருக்காங்க. இவங்க என்ன எண்ணம், vijay வந்துட்டாருன்னா அவ்வளவுதான், நம்ம தான் vijay காப்பாத்துவார், vijay எல்லாம் பண்றாரு, vijay வந்துட்டாருன்னா நம்ம என்ன வேணா பண்ணலாம், எந்த தப்பு வேணா பண்ணலாம், அது யாரும் தட்டி கேட்க மாட்டாங்க. இதெல்லாம் வந்து எந்த விதமான மனநிலைன்னு சொல்லிட்டு எனக்கு ஒண்ணுமே சத்தியமா எனக்கு புரியவே இல்லைங்க. இதெல்லாம் பார்க்கும் போது வந்து ஜீர்ணிக்க முடியல. ஏகப்பட்ட பேர் பார்த்தா கமெண்ட் நீங்க பண்றீங்க, இதெல்லாம் எப்படிப்பா, இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு வயிறு எரியுதுப்பா. நீங்க சொல்றீங்க சரி, பட் ஆனா நான் இப்ப வீடியோ நான் பேசுறேன் பாருங்க, எனக்கு எந்த அளவுக்கு டென்ஷன் ஆகுதுன்றது நீங்க புரிஞ்சுப்பீங்க. நீங்க ஒவ்வொரு விஷயமா பண்றாங்க. நாங்க ஏற்கனவே சொல்லியிருப்போம், அதாவது பாத்தீங்கன்னா தவெக சார்ந்தவர்களை பாத்தீங்கன்னா பாதி பேருக்கு வந்து ஓட்டு உரிமையே கிடையாது நாங்க சொல்லியிருப்போம். அதே போலதான் ஒரு நபர் பாத்தீங்கன்னா தவெக கட்சியை சார்ந்த நபர் வந்து அவரே சொல்லியிருப்பார். இந்த வீடியோ முதல்ல பாருங்க.
எல்லாருக்கும் போடுற ஓட்டு இருக்கா வர வேணாம், எல்லாரும் ஓட்டு போடுவாங்க. ஏய் ஓட்டு போடுறதுக்கு என்ன இல்ல, இவனுக்கெல்லாம் ஓட்டு ஐடியே இல்ல, இவனெல்லாம் வரா பஸ்ல சும்மா இருக்குன்னு உனக்கெல்லாம் நான் எந்த கணக்குல தேவைப்படுறது? அப்புறம் பஸ்ல வர ஆளை பார்த்தா டிவி டிவி ஓட்டு அடிக்காத கேட்டா உள்ள குந்திக்கிற சீட்டுக்குள்ள வெக்கமா இருக்குது எனக்கு.
அப்ப தெரிஞ்சுக்கோங்க இவங்களுடைய ஸ்டாண்டர்ட்ஸ் என்னன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணும். இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம முதலமைச்சரை வந்து விமர்சிக்கிறது, திமுகவை அழிப்பேன்னு சொல்லிட்டு விமர்சிக்கிறது, இதெல்லாம் வந்து திமுகவை அழிக்கணும்னு சொல்லி அழிஞ்சு போயிட்டாங்க. அதெல்லாம் அழிக்க முடியுமா? எனக்கு தெரிஞ்சு இவங்கெல்லாம் வந்து எப்படி சொல்றது, இவங்கெல்லாம் வந்து வேற உலகத்துல வாழுறவங்கன்னு தான் சொல்ல முடியும். நீங்க விஜயகாந்தோட கம்பேர் பண்றீங்களே, ஒரு தகுதியாச்சும் இருக்கா? தைரியம் இருக்கா? முதல்ல விஜயகாந்துக்கு தைரியம் இருக்குன்னு இவரு தெரியுங்களா உங்களுக்கு? எல்லாருக்கும் நிறைய வீடியோ பேசிட்டு இப்படி நிப்பாப்பல ஜெயலலிதா முன்னாடி. ஆனா விஜயகாந்த் இந்த வீடியோ நீங்க பாருங்க, எவ்வளவு தைரியமான மனுஷன்றது நீங்க பாருங்க.
வணக்கங்க, இனிமே சொல்லுங்க இல்லைங்க ரைட்ல. நீங்க கரண்ட் கட் பண்ணது தப்புங்க அப்படிங்களாங்க அப்படின்னு இப்படிதான் பேசணுமாங்க? அது எனக்கு சொல்லி கொடுக்கு. அதை விட்டு விட்டு இந்த அடிச்சு போடுவேன் ஜெயில. அதுக்கெல்லாம் வேற வேற வேற. நீங்க கை தட்டுறங்கிறதுக்காக சொல்லல, அதை சட்டசபையில பாத்தீங்க.
நீ போயிட்டு யாருக்கிட்ட போய் யாரை கம்பேர் பண்றீங்க? அதே போல பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், விஜயகாந்த் அவர்களை பத்தி ஒண்ணு சொல்லி ஆகணுங்க. என்னதான் வந்து ஆக்சுவலா வந்து திமுகவுக்கு எதிர்த்து சில விஷயங்கள்லாம் வந்து பேசியிருந்தாலும் சரி, அவர் பண்ண வந்து ஒரே ஒரு தவறு என்னன்னா, அதாவது தவறான கூட்டணியில போயிட்டாரு. அதாவது மக்கள் நல கூட்டணின்னு சொல்லிட்டு ஒண்ணு 2016 வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. எவ்வளவோ பாத்தீங்கன்னா கலைஞர் அவர்கள் வந்து கண்டிப்பா நீ வரணும் விஜய், நீ போவாத, நீ போனா உனக்கு அரசியல் வாழ்க்கைக்கு ஆபத்து, இவங்க எல்லாம் சூழ்ச்சி பண்றாங்கன்னு சொல்லிட்டு எவ்வளவு சொன்னாரு. பட் ஆனா அவரை மூளை செலவு பண்ணி கூட இருக்கிறவங்க எல்லாமே சேர்ந்து வந்து அவரை மாத்தி, இல்லை நீங்க கண்டிப்பா உங்களுக்கு நிறைய இப்ப இது இருக்கு, ஆதரவு இருக்கு, கண்டிப்பா நீங்க முதலமைச்சர் ஆவீங்கன்னு சொல்லிட்டு அவரை வந்து இது பண்ணி உட்கார வச்சு அவருக்கு ஆனா பிடிக்கவே இல்லை. கடைசி வரைக்கும் அவர் அந்த கூட்டணியில இருக்கிறதுக்கு உண்மையாவே அவருக்கு பிடிக்கவே இல்லை. ஆனா பாத்தீங்கன்னா கலைஞர் அவர்கள் சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா அவர் தோற்கடிக்கப்பட்டார். விஜயகாந்த் அவர்கள் பாத்தீங்கன்னா அவர் இந்த தொகுதியில் டெபாசிட் கூட வாங்காத அளவுக்கு பண்ணி விட்டாங்க. இதான் உண்மை. அதே போல பாத்தீங்கன்னா கலைஞரும் விஜயகாந்த் அவருடைய அன்பு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அது வந்து ஆக்சுவலா பாத்தீங்கன்னா கலைஞர் இறந்த பிறப்பு அவர் அழுவார் பாருங்க, அவர் அழுவது தமிழ்நாடே அழ வச்சாரு.
ஏழைகள் வாழ நீ செய்த யாகம் என்னென்னவென்று எங்கே சொல்வே. அன்பாலே சேர்ந்த நெஞ்சங்கள் வாழ நீ செய்த தியாகம் எங்கே சொல்வே.
ஏன்னா அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு இந்த பாசம் வந்தாங்க. ஏன்னா அவருக்கு தெரியும் கலைஞர் யார், கலைஞர் என்பவர் யார். ஆனா சிலவங்க என்ன பண்றாங்க, கலைஞர் மேல வந்து காழ்ப்புணர்ச்சி எவ்வளவு தப்பு தப்பா பேசுறாங்க.
இதெல்லாம் வந்து விஜய்க்கு தெரியுமான்னு கேட்டு கேட்டு பாருங்களேன், அதெல்லாம் ஒண்ணுமே தெரியாது. என்ன கேட்டா என்ன சொல்லுவாரு? திமுக வந்து எல்லாமே நாட்டை சீரழிக்குது, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அது இல்லை, இது இல்லை, stalin அங்கிள், மரியாதை இல்லாம அங்கிள். சோ இந்த மாதிரியான பேச்சுக்கள் தான் வந்து பேச தவிர வந்து ஒரு கொள்கை ரீதியா, ஒரு கட்சி ரீதியாகவும் சரி, ஒரு கொள்கை ரீதியாகவும் சரி, யாராச்சும் ஒரு பேச்சாளர் இருக்காங்களா அவங்க கட்சியில? ஒரு நல்வழிப்படுத்துறதுக்கு யாருன்னா இருக்காங்களா? தொண்டர்கள் இப்படி இருக்காங்களே, இப்படி இருக்காதீங்கடா, நம்மளுக்கு தான் கெட்ட பேரு, இந்த மாதிரி சொல்றவங்க யாருன்னா இருக்காங்களா? அதான் கொள்கையை சொல்லி கொடுக்கணும் தொண்டர்கிட்ட. இன்னும் பாத்தீங்கன்னா அவன் ரசிகரனாவே தான் இருக்கான். வந்தது 3 லட்சம் பேர் தான். அது டிவி நியூஸ்ல இருந்து எல்லாம் வந்துச்சு, 3ல இருந்து 3 லட்சம் பேர் தான் வந்தாங்க. ஆனா வந்து இவங்க பில்டப் 20 லட்சம் பேர் வந்துட்டாங்களாம். 20 லட்சம் பேர் வந்தாங்க. இதெல்லாம் வந்து காதுல ஏன்னா பொய் சொல்லலாம், நான் அளவோட பொய் சொல்லுங்கன்னு தான் நான் கேட்டுக்கிறேன். நான் vijay வந்து வந்த உடனே பார்த்தா ரேம்ப் வாக் நடந்தார் இல்லையா, அப்பவே பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு பாதி பேர் போயிட்டாங்க. vijay பேசும்போது எத்தனை பேர் தான் பார்த்தா வெறும் 1.5 லட்சம் பேர் தான் இருந்தாங்க. இது எல்லா மீடியாலும் சொல்லிட்டாங்க, இதான் உண்மை. ஆனா வந்து இவனுங்க வந்து இந்த மாநாட்டை வச்சு சிஎம் அளவுக்கு பேசுறது நினைச்சா இவனுக்கு எப்பாற்பட்ட தற்கூரிங்கன்றதை வந்து நான் என்னத்த சொல்றது. சரி, vijay ஓரங்கட்டி வைங்க. நம்ம எடப்பாடி பழனிசாமி ஆம்புலன்ஸ் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு திரும்பவும் ஆல்ரெடி பாத்தீங்கன்னா ஒரு பிரச்சனையாச்சு. திரும்பவும் பாத்தீங்கன்னா ஆம்புலன்ஸ் உள்ளவன்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா அவங்க தொண்டர்கள் அந்த ஆம்புலன்ஸ் டிரைவரை அடிக்க முற்படுறானுங்க, அந்த கதவு உடைக்கிறானுங்க. அந்த வீடியோ நீங்க பாருங்க.
ஆம்புலன்ஸ் வந்தா அது யார் ஓட்டிட்டு வராங்களோ அவர் பேஷண்டா மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய நிலைமை ஆயிடுது.
ஆம்புலன்ஸ் வந்து அணைக்கட்டி எல்லாம் பிக்கப் பண்ண போறோம். அணைக்கட்டி தான் வந்து பார்த்தா பேஷண்ட் ஏத்த பண்ணாங்க. கீழே இந்த மக்கள் தான் வந்து பார்த்தோன்னா சட்டை பிடிச்சி வச்சுட்டு ஐடி கார்டு கிழிச்சு இது பண்ணாங்க. வண்டியெல்லாம் வந்து பார்த்தோன்னா அடிச்சாங்க. இல்ல ஐடி கார்டு பிடிச்சி எடுத்துட்டாங்க. பிஞ்சிச்சு, ஐடி கார்டு பிஞ்சிச்சு. பிஞ்சு அது எங்க இருந்ததுன்னு தெரியல. அவங்க கையோட போயிடுச்சா இல்ல கீழே என்ன இருந்ததுன்னு தெரியல.
இதெல்லாம் எப்பாற்பட்ட ஒரு மனநிலை. அவன் காட்டுறான் தெளிவா, அந்த டிரைவர் காட்டுறாரு, சார் இங்க பாருங்க சார், எனக்கு வந்து டியூட்டி போய் போட்டிருக்காங்க சார், பேஷண்ட் வெயிட் பண்றாங்க, நான் போய் ஆகணும்னு சொல்றாங்க. இல்ல நீ எப்படி வருவ, எப்படி வருன்னு சொல்லிட்டு ஒடிக்கிறானுங்க ஆம்புலன்ஸை. நான் கேட்கறேன், நீங்க என்ன வந்து யாரும் வராத இடத்துல தான் வந்து நீங்க வந்து நடத்திட்டு இருக்கீங்களா? நீங்க நடத்துறது நெடுஞ்சாலை இல்லைங்க. ஏன் ஆம்புலன்ஸுக்கு வழி விட்டா என்ன? ஏன் அது முடியாதா? எவ்வளவு மீட்டிங் நான் பாக்குறேன், ஆம்புலன்ஸ் வருதா நவுந்துப்பா நவுந்துப்பா, பயமா வண்டி நவுத்துப்பா, ஏன் முடிஞ்சு போச்சு ஒரு 5 நிமிஷம் அது பேசிட்டு போ. ஒரு பேச்சை தடுக்கிறதுக்கு அப்படியே ஒரு சொற்பொழிவு ஆட்டிட்டு இருக்காரு மிஸ்டர் எடப்பாடி. இதெல்லாம் வந்து இது மாதிரி எல்லாம் பண்ணாதீங்க. பாருங்க, இப்ப சட்டமே போட்டாங்க, இதுக்கப்புறம் நீங்க வந்து ஆம்புலன்ஸ் வழி மறிச்சாலோ இல்ல வந்து ஏதாச்சும் வந்து தடுங்கல் பண்ணி எதனா பண்ணாலோ 10 வருஷம் ஜெயிலு. இப்ப நீங்க ஆம்புலன்ஸை கை வைங்கடா பாக்கலாம். நான் கேட்கிற கேள்வி ஆமா இதுதான். இதெல்லாம் வந்து ஒரு ஆம்புலன்ஸை தடுக்கிற நீங்க எப்படி நீங்க எல்லாம் பேசுறீங்க? நீங்க எல்லாம் வந்து ஒரு முதலமைச்சரா இருந்திருக்கிறீங்க. நீங்க அதிமுகன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கட்சின்னு சொல்றீங்களே, அதோடைய இப்ப செயலாளர் நீங்க தானே. அப்ப இந்த மாதிரி தான் வழி நடத்துவீங்களா நீங்க? ஆம்புலன்ஸ் தான் வழி விடணுங்க.
அப்பாற்பட்ட நீங்க உங்க பேச்செல்லாம் கேட்டுலாம் வந்து ஒன்னும் ஆக போறது இல்ல. ஆம்புலன்ஸுக்கு முதல்ல முதல்ல வழி விடுங்க. ஒருத்தன் உயிருக்கு போராடிட்டு இருக்கான், அவனை காப்பாத்துறதுக்கு போகுது இந்த ஆம்புலன்ஸ். அதை தடுத்து உங்களை பிரச்சனை பண்ணாலும் உங்களுக்கு என்ன ஆக போகுது? இதெல்லாம் நீங்க பண்ற ஒவ்வொரு விஷயம் 2026 தேர்தலில் பாத்தீங்கன்னா கடுமையா உங்களுக்கு பிரதிபலிக்கும். இதான் நீங்க பண்ற ஒவ்வொன்றும். இது செம்ம அடி வாங்க போறீங்க இந்த எலெக்ஷன்ல, இதுதான் உண்மை. அதனால வந்து நான் திரும்ப திரும்ப சொல்றேன், தவெக கட்சியை வந்து தயவு செய்து அவனை வந்து ஒரு சினிமா நடிகனா மட்டும் பாருங்க, ஒரு தலைவரா வந்து பாக்குறதுக்கு தகுதியற்ற ஆளுன்றதை வந்து நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிறேன். நான்.